ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரபான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் நீங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாமல் அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரபான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. 4/1/2025 மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 10 மணி 2 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். சதய நட்சத்திரம் இரவு 9 மணி 24 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரமாகும். சித்தி நாம யோகம் காலை 9 மணி 1 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வியாகதா நாம யோகம் ஆகும். பவகரணம் இன்று இரவு 9 மணி 24 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் கிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி தெற்கில். கடகராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். மிருகசீரிச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.